ஒரு கம்பெனி, செருப்பு கம்பெனி, செருப்பு பெரிய அளவில் விளம்பரமெல்லாம் பண்ணுறாங்க. விளம்பரம் போட்டி நிறையா இருக்குது. அப்போ என்ன பண்ணுறாங்க, ஒரு புதிய ஒரு நகர், ஒரு ஊர், அங்கே போய் 2 ரெஃபரன்ஸ் டேட்டா அனுப்புகிறாங்க. இந்த பார்ப்பா, இந்த ஆப்பிரிக்காவில் இந்த நாட்டுக்கு போ, இந்த இடத்துக்கு போ, அங்கே நம்ம செருப்புக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா பாருன்னு. அங்கே 2 பேரும் போனாங்க. 2 பக்கம் போனால், ஒருத்தன் போனால் அங்கே செருப்பே தேவையே இல்லை. அதிகபட்சமாக தோலில் ஏதாவது தோல் கிடச்சா கட்டிக்குவான், அவ்வளோதான். அப்போ இவன் போய் சொன்னான் அந்த கம்பெனியில், அங்கே செருப்புக்கு வாய்ப்பே இல்லைங்க, அவனே தோலைக்கு இது கட்டிக்கிறான், செருப்புக்கெல்லாம் ஒன்றும் அங்கே சேல்ஸுக்கு வாய்ப்பு இல்லை. இன்னொருத்த போய் சொன்னான், அங்கே செருப்பு போடுற பழக்கமே இல்லை, அதனால் நம்ம அறிமுகப்படுத்தினா செருப்பு அங்கே நல்லா சேல்ஸ் ஆகும். அது திறமையான செருப்பாக இருக்கணும், நல்ல திறமையான செய்யப்பட்டதாக இருக்கணும். விளம்பரம் செய்கிறாங்க, செருப்பு பெரிய அளவில் விற்றுது சொல்லுவாங்க. அப்போ பார்க்கக்கூடிய பார்வை, ராம்ராஜ் அவருடைய நாகராஜ் அவர் பேர் உரிமையாளர், அவர் அதுதான் பார்த்தார். வேஷ்டி யாரும் கட்டுறதில்லை அப்படின்னா ஏன் கட்டுறதில்லை? தரம் இல்லை. ஏன் தரம் இல்லை? நெசவாளர் கொடுக்கக்கூடிய கூலி செலவு, இதுக்கு மேலே யாரும் வாங்க மாட்டாங்க. அப்போ மிகப்பெரிய அளவில் விளம்பரம் பண்ணி, மிகப்பெரிய அளவில் அந்த வேஷ்டியை மாடலிஸாக பண்ணி நல்ல தரத்தோடு கொடுக்கும்போது, விதவிதமாக கொடுக்கும்போது அவரால் வெற்றி அடைய முடிஞ்சு. இது நம்மகிட்ட எப்போவுமே இருக்கணும். அடுத்தவங்க சொல்கிறதெல்லாம் நம்ம கேட்டு உன்னிப்பு நம்ம இதில் தான் கவனம் போயிடும். ஒரு மலை உயர்வான ஒரு உச்சியில் ஒருத்தர் உட்காந்துருக்கார். மலைக்கெல்லாம் பாறை என்ன சொல்கிற மாதிரி அது என்ன சொல்லலாம், இப்போ சூசைட் பாயிண்ட் மாதிரி வச்சுக்கல, அந்த மாதிரி ஒரு இடத்து மேலே மேலே உட்காந்துட்டு ஒருத்தர் உட்காந்துருக்கார். அந்த சுற்றுலா பயணிகளாக சுற்றி சுற்றி வராங்க. அவர் ஒன்றும் இல்லை, நேராக அந்த வானத்தை பார்த்துட்டு 8 8 8 8ன்னு சொல்லிட்டு இருக்கு. போனவங்களுக்கு சந்தேகம், இந்த ஆள் ஏடா 8 8ன்னு சொல்லியிருக்காருன்னு. உடனே ஒருத்தர் அதில் மேதாவி சொன்னார். அவர் என்ன தெரியுமா சொல்கிறாரு, 8க்குள்ளே உன்னோட வாழ்க்கையை முடிச்சுக்க சொல்கிறாரு, 8 8ஆ வாழ்க்கையை பிரிச்சுக்க சொல்கிறாரு. மிகப்பெரிய ஞானியாக இருப்பார் போல இருக்கு, அதனால தான் 8 8 8 8ங்கிறார். இன்னொருத்தர் சொன்னார், இல்லை இல்லை இல்லை, அவர் 8 திக்கும் செல், அப்படி பாரதியார் சொன்ன 8 திக்கும் செல், தேர்ந்து ஞானம் கொண்டு வா அப்படி சொல்கிறாரு அப்படின்னார். இன்னொருத்தருக்கு பெரிய சந்தேகம், சும்மா மாற்றி மாற்றி அவர்கிட்டயே போய் கேட்டலான்னு அவர் முன்னால் போய் நின்று, நீங்கள் யார் சும்மா 8 8 8 8 இருக்கிறீங்க அப்படின்னா. அந்த ஆள் என்னமா பண்ணா, தள்ளி விட்டான். சூசைட் பண்ண தள்ளி விட்டு என்ன ஆகும்? அப்புறம் இவர் சொல்கிறாரு 9 9 9 9ன்னு. 8 பேரை தள்ளி விட்டுட்டு தான் அந்த ஆள் உட்காந்துட்டு இருக்கிறான். அதான் 8 8 8ங்கிறான். 9வது வந்த உடனே தள்ளி விட்டு போட்டு 9 9. இது நம்ம என்ன யோசிக்கிறோம்? அவன் என்ன சொன்னாலும் நம்ம அதுக்குள்ள ஒரு கற்பனை, நம்ம சுயமாக சிந்திக்கக்கூடிய பழக்கம் நமக்கு வரணும். சுயமாக சிந்திக்கும் போது தான் எல்லாத்துக்குமே நம்ம வெளிப்படையாக விஷயங்கள் பேச முடியும். அப்புறம் எல்லாத்துலேயுமே நமக்கு குறிப்பாக நம்ம குழந்தைகளுக்கு நல்ல அளவில் பயிற்சி கொடுக்கணும் எல்லாத்துக்கும். நான் ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன். வீட்டுக்கு போனேன், அந்த பெண் குழந்தை தான், 5 வயசு 6க்குள்ளே தான் இருக்கும். போன உடனே ஒரு டம்ளரில் தண்ணி கொண்டு வந்து இந்தாங்க ஜி அப்படின்னு தண்ணி கொடுத்து, சந்தோஷம், பரவாயில்லையே பழக்கிறாங்க. எனக்கு என்ன எல்லா வீட்டில் போனாலும் டீ முன்னாலும் குழந்தை இருக்குது, கொண்டு வந்து கொடுத்து அப்புறம் உள்ளே ஓடிடுச்சு. அப்புறம் 2 நிமிஷம் கழிச்சு, ஜி உங்களுக்கு டீயில் சர்க்கரை போடணுமா வேண்டாமா? சரி வேண்டாம், என்ன பண்ணுறது, சரி. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு, எனக்கு ஒரு கதை சொல்கிறீங்களா? சரி கதை. அது எப்படி பயிற்சி பண்ணிருக்காங்கன்னா, ஒரு வீட்டுக்கு வந்தால் ஒரு அதிதி தேவோபவ, வீட்டுக்கு வந்து என்னென்னலாம் பண்ணணும் அப்படியெல்லாம் பயிற்சியெல்லாம் கொடுத்துட்டு, இது உளவியல் துறையை நிறைய விஷயங்களை சொல்லுவாங்க குழந்தைகளை பயிற்சி பண்ணுறது. ஒரு 8வது படிக்கிற பையன்கிட்ட இந்த மாதிரி ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு உளவியல் பயிற்சி கொடுக்குறாங்க. என்னென்னலாம் செய்யணும், என்னெல்லாம் அதெல்லாம் பயிற்சியெல்லாம் எப்படி, அதாவது ஒரு தீயணைப்பு, ஒரு இடத்துல தீ பிடிச்சா என்ன பண்ணணும், ஒரு அதிகமான வீட்டுக்குள்ளே தண்ணி வந்தால் இப்படியெல்லாம் சொல்லும்போது ஒரு பையனை கூப்பிட்றாரு, நிகழ்ச்சி நடத்துகிற தம்பி, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு ரயில் தண்டவாளம் இருக்குது, சரிங்க, அதில் ஒரு ரயில் வருது, சரிங்க, நீ அந்த தண்டவாளத்தில் நின்று பார்க்குற ரயில் வர்றதை, ஆமாங்க பார்த்துட்டு இருக்கிறேன். பார்த்தீங்கன்னா பக்கத்தில் தண்டவாளம், நீ நிற்கிற இடத்துல தண்டவாளத்தில் கொஞ்சம் காணும், தண்டவாளம் கட்டாக இருக்குது. அப்போ ரயில் என்னாகும்? ஐயோ கமுந்துருங்க, நீ என்ன பண்ணுவ? இவர் சொன்னால், இவர் அந்த பயிற்சியில் எடுத்திருக்கிறான் ஒரு வாரம். சொன்னால், நான் அந்த சிகப்பு லைட்டு கிடச்சதுன்னா சிகப்பு லைட்டு பார்த்தா ரயிலை நிறுத்துவாங்க, அதனால் நான் சிகப்பு லைட் எடுத்துகிட்டு போய் ஓடுவேன் தண்டவாளத்தில் ரயிலை நிறுத்துறதுக்காக. நான் சொன்னேன், சிகப்பு லைட் உனக்கு கிடைக்கலன்னு வச்சுக்கவே, சிகப்பு சட்டை ஏதாவது கிடந்ததுன்னா எங்கள் வீட்டில் எங்காச்சும் சிகப்பு சட்டை கிடந்தா சட்டையை அப்படியே ஆட்டிகிட்டே போனால் நிற்குங்க. சட்டையும் கிடைக்கல, சிகப்பு துணி கிடைக்கல, என்ன பண்ணுவேன்? எங்கள் தங்கச்சி பாப்பாவை கூட்டிகிட்டு வருவனுங்க. இப்போ கேள்வி கேட்டு சந்தாங்க, தம்பி நான் என்ன கேள்வி கேட்குறேன் புரிஞ்சுதா? லைட்டு எடுத்துகிட்டு போக முடியல, சிகப்பு துணி கிடைக்கல, நீ என்ன பதில் சொல்கிற? ஆமாங்க, எங்கள் தங்கச்சி பாப்பா போய் ஓடி போய் கூட்டிகிட்டு வருவனுங்க. எதுக்குடா தங்கச்சி பாப்பானா? எங்கள் தங்கச்சி பாப்பாவும் ரயில் ஆக்சிடென்ட் பார்த்ததே இல்லைங்க சார், அதனால் நானும் பார்க்கும்போது என் தங்கச்சி பாப்பா கூப்பிட்டு வந்து பார்க்கலாம்ல சார். இது உளவியல் பயிற்சியில் இப்படி கூட முடிஞ்சிடக்கூடாது. நிறையா நம்ம சீரியஸான விஷயங்கள் ஜி ஆரம்பிக்கும்போது ரொம்ப சீரியஸான ஒரு சப்ஜெக்ட் ஆரம்பித்தார். அதனால தான் எனக்கே கொஞ்சம் அந்த சப்ஜெக்டில் உள்ளே போனேன். நம்ம நாட்டில் ஏறக்குறைய இந்த நிலை மக்கள்கிட்ட ஒரு சோர்வான நிலை அப்படி சொல்கிறோம் இல்லையா, நம்ம எதை பற்றி கவலைப்படாத நிலை, அந்த ஒரு காரணம் நம்முடைய கல்வி முறை. சுதந்திர காலகட்டத்திலேருந்து ஏறக்குறைய 40 ஆண்டு காலம் அப்துல் கலாம் ஆசாத் அப்படிங்கிறவர் தான் கல்வி அமைச்சர்.
கல்வி அமைச்சர். அவரை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்தையோ ஹிந்து சிந்தனையோ தேசபக்தியோ வராமல் பார்த்துக்கிட்டார் 40 ஆண்டு காலம். கம்யூனிஸ்டுகளே கொடுத்து பாடம் நடத்த, பாடம் எழுதுறது எப்படிக்கிறது எல்லாம் என்சிஆர்டிங்கிறது எல்லாம் முழுக்க முழுக்க கம்யூனிஸ்ட் சிந்தனை. இந்த நாடு ஒரே நாடு இல்லை. அவன் சொல்லக்கூடிய 3 விஷயங்கள். இந்த நாடு ஒரே நாடு அல்ல, இங்கே ஜாதி ரீதி தான், ஜாதிக்கு தான் முக்கியத்துவம். 3, இந்த நாடு மறுபடியும் அடிமையாகும். இதை சொல்லி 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 நம்ம மக்கள் மத்தியில் கல்வி தானே. எனக்கு தெரிஞ்சு நான் 4வது படிக்கும்போது ஹரிச்சந்திர நாடகம் என்னுடைய வகுப்பில் இருந்தது. 4வது வகுப்புலேயே ஹரிச்சந்திர நாடகம் இருந்தது. 9வது வரைக்கும் படிக்கிற வரைக்குமே புத்தரை படிச்சிருக்கிறோம், அசோகர் படிச்சிருக்கிறோம், ராஜராஜ சோழன், ராஜேந்திர படிச்சிருக்கிறோம். அதுக்கப்புறம் அப்படியே மாற்றம். நீங்கள் முகலாயர்கள் படிப்பீங்க, பாடத்தில் இருக்கும். இன்றைக்கும் போய் எடுத்து பாருங்கள். முகலாயர், அக்பர், பாபர், ஹுமாயூன், அக்பர், ஜஹாங்கீர், ஷாஜகான், அவுரங்கசீப், பகதூர் ஷா, 8 தலைமுறையை பாடமாக கொடுத்துருக்குறோம். 8 தலைமுறை. ஆங்கிலேயர்கள் ராபர்ட் கிளைவ், கர்சன் வாலே, அப்புறம் வெலிங்டன் பிரபு, வெங்கல பிரபு, என்னென்னமோ பிரபு, ரிப்பன் பிரபு, எல்லா பாடமும் இருக்குது. ராமாயணம் இல்லை, மகாபாரதம் இல்லை, ராஜராஜ சோழன் கிடையாது, காலவேரை பற்றி பாடம் கிடையாது. நம்ம RSS உடைய ஏகாத்மதா சோஸ்திரத்தில் அப்படியே சொல்ல 32 ஸ்லோகம். இந்த நாட்டுக்காக என்ன நல்ல எந்தெந்த துறையில் வேலை செஞ்சாங்க அதை சொல்ல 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 அப்படித்தான் சங்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தேசபக்தி வர்றது. அது எங்கேயும் படிக்கிறது இல்லை, எங்கேயும் சொல்கிறது இல்லை, எங்கேயும் கேட்கறது இல்லை. அப்போ நம்ம கல்வி மாதிரி பாரு சாமி, கொடுமை 8வதுக்கும் வந்துருச்சு பாடத்திட்டத்தில், 9வதுல ஆல்ரெடி இருக்குது, 10வதுல இருக்குது. என்ன சொல்ல முடியும் அந்த ஆளை பற்றி சொல்லுங்க பார்க்கலாம். அதை நம்ம குழந்தைக்கு படிக்க போகுது, நிச்சயமாக அதில் 10 மார்க் 10 மார்க் கேட்பான். ஏன்னா அது படிச்சு நீ மார்க் வரும், அது படிக்கணும். நீ 3 வருஷம் படிச்சே ஆகணும். நீ என்ன சாதிச்ச சொல்லுங்களேன். அப்படி நம்ம கல்வி முறையை பாருங்க, 3 விஷயம் வந்து ஒரு சமுதாயம் நல்லா இருக்கு. நேரம் ஆயிருச்சு, ஒரே விஷயம் 3 விஷயங்கள் சமுதாயம் நல்லா இருந்தால் இருக்கும். 1, குடும்பம். தாத்தா பாட்டி இருக்கணும், மாமா அத்தை இருக்கணும், அண்ணன் தம்பி இருக்கணும், சித்தப்பா பெரியப்பா இருக்கணும். கடைசி கூட்டு குடும்பமாக இல்லாட்டி கூட இந்த உறவுகள் இருக்கணும். வரக்கூடிய காலத்தில் வந்து அண்ணன்கிறது எக்ஸிபிஷனில் தான் உன்னை காட்ட முடியும். வீட்டுக்கு ஒரு குழந்தை தான் இருக்குது. ஒற்றை குழந்தை ஆபத்துன்னு ஒரு புக்கே வந்திருக்கு. வீட்டுக்கு ஒரு குழந்தை தான் இருக்குது. அப்புறம் ஜனத்தொகை கம்மியாகாமல் என்ன பண்ணும்? 1, வீட்டில் அனுசரணை கிடையாது. அண்ணன் தம்பியெல்லாம் இருந்தால் தான் விட்டு கொடுக்க. ஏன்னா ஒரு வீட்டில் 4 குழந்தை, இதுக்கு முன்னால் ஒரு தலைமுறையில் 4 குழந்தைங்க இருப்பாங்க. வீட்டில் என்ன செஞ்சாலும் பங்கி சாப்பிடக்கூடிய ஒரு பழக்கம் இருக்கும். 8 இட்லி சுட்டா ஆளுக்கு 2 இட்லி தான்.
ஒரு அரை அப்போ மிக்சிலாம் கிடையாது, கையில் தான் போட்டு ஆட்டணும் சட்னியெல்லாம். இவ்வளோ தான் இவ்வளோ தான். டேய் அண்ணனுக்கு வைக்கணும், டேய் தம்பி இன்னும் வரல, தம்பி சாப்பிட வருவான், சட்னி வை. சாப்பாட்டிலிருந்தே ஆரம்பிக்கும் அந்த கூட்டு. இன்றைக்கி அதுக்கெல்லாம் இல்லை. தம்பி சட்னி இல்லை, நீ வெளியே சாப்பிட்டு வந்துடு. உனக்கு என்ன வேணும்? நான் பரோட்டா வாங்குறேன், உனக்கு என்ன வேணும்? மாறிடுச்சு வீட்டில் சமைக்கிறது. ரெண்டாவது கல்விக்கூடம். கல்விக்கூடங்களில் இன்றைக்கி மிகப்பெரிய அளவில் மார்க்கெட்டிங் பேஸாக நடக்குது. ஒரு எல்கேஜி படிக்கிற குழந்தைக்கு நீ என்னென்ன சொல்லிக் கொடுப்பீங்க? யோகா, கராத்தே, டான்ஸு, பாட்டு, ஹிந்தி. ஐயோ, ஒரு 8வது வரைக்கும் படிக்கிற குழந்தைக்கு ஒரு 4 லாங்குவேஜ் கற்றுக்கும். அதை போட்டு சாயந்தரம் டியூஷனு, காலையில் டியூஷனு. எங்கள் தம்பி பொண்ணு 3வது படிக்கிறா, புக்கெல்லாம் வாங்கிட்டுறா. அவள் இருக்கிறதே 11 கிலோ, புக்கெல்லாம் சேர்த்தா 12 கிலோ வருது. தூக்கிட்டு போயிட்டு வரணும். போன வருஷத்து நோட்டில் எங்கே அப்படியே இருக்குது. 80 பக்கம் இருந்தால் போதும் டிராயிங் நோட்டு, 40 பக்கம் இருந்தால் டிராயிங் நோட்டு, 10 பேப்பர் இருந்தால் போதும் டிராயிங் நோட். ஒரு குயர் டிராயிங் நோட் வாங்குறான். எஜுகேஷன் முழுக்க முழுக்க, கல்வித்துறை முழுக்க முழுக்க மார்க்கெட்டிங். மூணாவது ஆலயங்கள். இன்றைக்கி ஆலயங்களை நம்ம காப்பாற்றப்படவில்லை ஆனால் நம்ம சமுதாயம் நிச்சயமாக நல்ல நிலைக்கு வர்றது கஷ்டம். ஆலயத்தை பற்றிய அறிவு கிடையாது, என்ன செய்யணும்னு தெரியாது. ஆலயங்கள் முழுக்க முழுக்க அரசாங்கத்து கைக்கு போயிடுச்சு. உண்டியில் காசு போடுவோம், தேர் திருவிழா நடந்தால் வேடிக்கை பார்த்துட்டு வருவோம், அவ்வளோதான். இந்த மூன்றும் சரிப்படுத்தப்பட வேண்டும். குடும்பம், பள்ளி, ஆலயம், இந்த மூன்று சரி பண்ணுறதுக்கு நம்ம என்ன முயற்சி பண்ணலாம்? அதுதான் இப்போ நம்ம என்ன பண்ண முடியும்? நம்முடைய குழந்தைகள் நல்ல விதமாக இந்த குழந்தைகளுக்கு நம்ம பண்பாட்டு வகுப்போ இல்லை சமய வகுப்போ, நான் எல்லா பக்கமும் போய் பேசக்கூடியதான். இந்த குழந்தைகளுக்கு பகுதியில், உங்கள் பகுதியில் எல்லா விடுமுறைக்கெல்லாம் வந்திருப்பாங்க. ஒரு 10 குழந்தைகள் இருக்குமா, ஒரு 6-7 குழந்தை இருக்குமா, ஒரு இடத்துல உட்கார வைங்க. ஒரு கோயிலோ வீடோ மண்டபமோ ஏதோ ஒரு இடம். அவங்களுக்கு 2 நாமாவளி சொல்லிக் கொடுக்கலாம், 2 தேசபக்தி பாட்டு சொல்லிக் கொடுக்கலாம், பெரியவங்களை பற்றிய வாழ்க்கை வரலாறு சொல்லிக் கொடுக்கலாம், ஆன்மீக விஷயங்கள் சொல்லிக் கொடுக்கலாம். மண்டல ஏறிச்சுன்னா அப்படியே நிற்கும். இல்லை மாதம் ஒரு முறை இந்த நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கிற மாதிரி மாதம் ஒரு முறை இதே மாதிரி சந்திப்போம், பேசுவோம். நம்ம போய் பாரு எவ்வளோ நல்ல விஷயம். மரங்கள், இந்த மரம் நடும்போது எனக்கு அரசாங்க ஞாபகம் வந்தது ஒன்று. ஒரு வேட்டைக்காரமுதூரில் ஒரு இதே மாதிரி தான் ஆகஸ்ட் 15 கொடியேற்றுறதுக்கு பேசுறதுக்காக கூப்பிட்டுருந்தாங்க, ரக்ஷாபந்தன் அன்னைக்கு. அதுக்காக போயிருந்தோம். அந்த கொடிக்கம்பத்தை விட்டு ஒரு 10 அடி தள்ளி மரம் நடுறதுக்காக குழியெல்லாம் தோண்டியிருந்தாங்க, மரம் வைக்கிறதுக்காக எல்லாம் ரெடியாக இருந்தாங்க. ஆனால் அது பார்த்தா அது பார்க்கிங் ஏரியா மாதிரி இருந்தது. அப்புறம் நான் அந்த ஹெட்மாஸ்டர்கிட்ட கேட்டேன், சார் இது பார்க்கிங் ஏரியாவாக இருக்குதே, அப்புறம் மரம் வச்சா என்ன? இல்லை சார், வருஷம் வருஷம் இதே இடத்துல தான் இந்த மரம் வைக்கிறோம், வருஷம் வருஷம் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், வருஷம் வருஷம் அதே இடத்துல தான் மரம் வைக்கிறோம், அப்புறம் அது தானா அப்படின்னு. என்ன பண்ணுறது?
இங்கே நான் வரும்போது சொன்னாங்க, இத்தனை மரங்கள் வச்சுருக்கிறோம் அப்படின்னு. போய் பார்த்தோம், பசுமையாக அற்புதமாக இருக்குது. அப்படியே எதுக்காக சொல்ல வரேன்னா, நம்ம விஷயங்கள் சரியான அளவில் அடைஞ்சிருக்குமா? நம்ம என்ன செஞ்சோம்? உண்மையிலேங்க, நீங்கள் இந்த மாதிரி சமுதாய வேலையில் ஈடுபட்டு நம்ம வயோதிக காலத்தில் நமக்கு இந்த சிந்தனை மாறும்போது இந்த சமுதாயத்துக்கு நான் என்ன செஞ்சேன்? குடும்பத்துக்கு நிறைய செஞ்சுருப்போம், அப்பாவுக்கு பணியாற்றியிருப்போம், அம்மாவுக்காக வேலை செஞ்சுருப்போம், தம்பிக்காக, அண்ணனுக்காக, தாத்தா பாட்டி எல்லாத்துக்கும் செஞ்சுருப்போம். சமுதாயத்துக்கு என்ன செஞ்சோம்? ஒரு மரம் வச்சுருப்போமா? மரம் வச்சா சரி, அதை பராமரிச்சிருப்போமா? இல்லை வேறு ஏதாவது சமுதாயத்துக்கு இருந்தால் சந்தோஷப்படலாம். நான் செஞ்சுருக்கேன் போதும், என் வாழ்நாளில் இந்த விஷயம் செஞ்சுருக்கேன். ஒரு 4 பேர்த்துக்கு பாடம் சொல்லி கொடுத்துருக்கேன், ஒரு 4 பேர்த்துக்கு மருத்துவத்துக்கு உதவி பண்ணிக்கிறேன், 4 பேர்த்துக்கு நான் வழி சொல்லியிருக்கிறேன், 4 பேர்த்துக்கு நல்லா இப்படி சொன்னேன்னு சொன்னால் நம்முடைய அந்திம காலம் ராமா ராமான்னு நினைக்கும் போது நமக்கு அந்த காலத்தில் நமக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும், ஒரு முடிவு இருக்கும், சந்தோஷமாக நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படிக்கணும். அதனால் சமயம் ஆயிடுச்சு. இந்த நிகழ்ச்சியில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த அந்த போன மாதம் நடந்த அந்த நிகழ்ச்சி வீடியோ எனக்கு அனுப்பியிருந்தாங்க. அது உண்மையிலேயே vivekanandar உம் விஞ்ஞானமும் அந்த மாதிரி சப்ஜெக்டு கேட்குற அளவுக்கு நபர்கள் இருக்காங்கன்னா பயங்கர சந்தோஷமான விஷயம். நான் சாதாரண ஏதோ குழந்தைகளுக்கு போய் கதை சொல்லுவேன், நான் கதை சொல்லுவேன், இல்லைன்னா எங்கேயாச்சும் போய் எது விளையாட்டு எடுப்பேன், யோகா சொல்லிக் கொடுப்பேன், அவ்வளோதான். அந்த சப்ஜெக்ட் என்கிட்ட கதிரவஞ்சி அவங்க தான் நமக்கு இந்த நிகழ்ச்சிக்கு வரணும்னு சொன்னாங்க. அவனோட என்கிட்ட என்ன சொன்னார்னா, இந்த நிகழ்ச்சி ஒன்று நடந்துட்டுருக்குது ஜி, ரொம்ப நல்லா நடத்திட்டு இருக்கிறாங்க, நீங்கள் ஒரு மாதம் போய் பாருங்க அப்படின்னு போன மாதம் தான் சொன்னார். சரி போய் பார்க்கணுங்கும் போதே ஒரு 10 நாளைக்கு முன்னால் கூப்பிட்டு நீங்கள் பேச முடியுமான்னு கேட்டார். நான் ஒத்துக்கிட்டேன். என் மனசில் என்ன இருந்ததுன்னா, என்ன தைரியம்னா இவ்வளோ பெரிய சப்ஜெக்டெல்லாம் கேட்குறாங்கன்னா நம்மளும் தாராளமாக கேட்டுக்குவாங்க, அது சந்தோஷம்தான். ஒரு ராஜாவுக்கு பிறந்த நாள், இதோட முடிச்சுக்கலாம். ராஜாவுக்கு பிறந்தநாள் இருந்தது. பிறந்தநாள் சமயத்தில் ராஜாக்கள் ஆட்சியாளர், முதலமைச்சர் எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க, ஒரு வித்தியாசமாக சொன்னாங்க. இந்த அறிவிப்பு வந்தாங்க, அரசனுக்கு பிடித்த பழங்கள் பொதுமக்கள் கொண்டு வரலாம். பிடித்த பழங்கள் ரொம்ப முக்கியம். ராஜாவுக்கு நீங்கள் கொண்டு வர்ற பழம் பிடிச்சிருச்சுன்னா அந்த கொண்டு வர்ற பழத்துடைய எடைக்கு எடை தங்கம் கிடைக்கும். அது என்ன பழமாக இருந்தாலும் சரி, ராஜாவுக்கு பிடிச்சிருச்சுன்னு முடிவாயிருச்சுன்னா அவருக்கு எடைக்கு எடை தங்கம் கிடைக்கும். அப்படி இல்லை ராஜாவுக்கு பிடிக்கலைன்னா அவன் கொண்டு வர்ற பழத்தை அவன் வாயிலேயே வச்சு அனுப்பிடுவான். யோசனை பண்ணி பாருங்கள், மாம்பழமெல்லாம் வாயில் வச்சு முழுங்க முடியுமா? ஆப்பிள் இப்படியோ. ஆனாலும் கூட ஜனங்க இந்த காசுக்கு ஆசைப்பட்டு ஒவ்வொருத்தரும் விதவிதமாக பழம் எடுத்துகிட்டு போகிறான். நெல்லிப்பழத்துலேருந்து எல்லா பழமும் இருக்குது. ஆனால் அந்த ராஜாவுக்கு எந்த பழமும் பிடிக்கல. அதனால போனவன் அத்தனை பேரும் கொண்டு போன பழத்தை வாயில் அமுத்த முடியாமல் அமுத்தி தோலெல்லாம் பிஞ்சு அப்படி வரான்.
ஒருத்தன் உள்ளிருந்து வந்தான், அண்ணாச்சி பழம் வாயில சிரிச்சிட்டே வரான். அண்ணாச்சி பழம் எப்படி இருக்கும்? முள்ளு முள்ளு, கையிலே தொட முடியாது, முள்ளு முள்ளாக இருக்கும். அது வேறு, அந்த கொண்டை வேறு இருக்குது, அதை அமுத்தி இருக்கிறாங்க, அதெல்லாம் கிழிஞ்சு ரத்தம் சிரிச்சுட்டே வரான். ஒருத்தன், டேய் ஏன்டா வழி இல்லையா, அது ஏன் சிரிக்கிற, டேய் சொல்லு என்ன, டேய் உள்ளே எவனுக்கு பழம் பிடிக்கிறதெல்லாம் கிடையாது, ஏதோ விளையாடுறானுங்க, அப்போ நீ ஏன் சிரிக்கிற? லைனில் ஒருத்தன் பலாப்பழத்தோடு நிற்கிறான். அப்படிப்பட்ட நிலையில் நான் இருக்கிறேன். மிகப்பெரிய நிகழ்ச்சிகள்லாம் இங்கே நடத்தியிருக்கிறாங்க. நம்மளும் ஏதோ இந்த அண்ணாச்சி பழம் கொண்டு வந்த மாதிரி கொண்டு வந்திருக்கிறோம். அதனால் இந்த வாய்ப்பு கொடுத்த இந்த அமைப்புடைய தலைவர், செயலாளர், பொருளாளர் எல்லாருக்கும் அமைப்பு, இது பெரிய அளவில் இங்கே வந்திருக்கக்கூடியவங்க அனைவருக்குமே என்னுடைய நன்றியை கூறி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்களோட நம்ம அரவிந்த் மருத்துவமனை எப்படி வளர்ந்தது, அந்த டாக்டரோட பயணம் எப்படி இருந்ததை பற்றியெல்லாம் ரொம்ப அருமையாக சொன்னார். ஏன்னா அரவிந்த் மருத்துவமனை வந்து நம்ம எல்லாருமே நம்ம பார்த்துருக்கோம். அவங்க ஒரு சர்வீஸ் அப்படின்னா எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே அந்த அனுபவம் இருக்கும். அதில் வந்து எனக்கு ஒரு அனுபவம் இருக்குது. அதாவது வந்து அவங்க அந்த புரை எடுக்கிறக்காக ஒரு நைஃப் ஒன்று டெவலப் பண்ணாங்க. அது இம்போர்ட் பண்ணிட்டு இருந்த நைஃபை வந்து இங்கே டெவலப் பண்ணுறதுக்காக நம்ம நண்பர் ஒருத்தர் வந்து அவர் வந்து ஸ்பெஷலாக ஒரு மெஷின் செஞ்சு அதை வந்து அந்த நைஃபை ஷார்பன் பண்ணணும். ஏன்னா அந்த ஒரு நைஃப் வந்து ஒரு முறை தான் யூஸ் பண்ண முடியும். அதை வந்து அவங்க ஏறக்குறைய 1500 ரூபா 2000 ரூபாய்க்கு இம்போர்ட் பண்ணிட்டு இருந்த நைஃபு கடைசியில் வந்து அவங்க அந்த அதுக்காக ஒரு ஒரு அந்த கட்டடத்துலேயே ஒரு கீழே ஒரு டிவிஷன் ஆரம்பித்து அதை ரெடி பண்ணாங்க. வெறும் 70 ரூபாய்க்கு அதை செஞ்சாங்க. ஜி சொன்ன மாதிரி 20,000க்கு அவங்க இம்போர்ட் பண்ணிட்டு இருந்த லென்ஸ் வந்து வெறும் 300 ரூபா 400 ரூபா காஸ்ட்டில் அவங்க டெவலப் பண்ணாங்க. அப்படி அதாவது வந்து முழுக்க முழுக்க அவங்க வந்து அந்த சேவை மனப்பான்மையோட தரமாக நம்ம கொடுக்கணும், அது ஏழை எளியவங்களுக்கு நம்ம வந்து தரமான சேவை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு பெரிய முயற்சி. அதனால தான் வந்து அந்த எந்த மருத்துவமனை, எந்த கண் மருத்துவமனையும் எட்டாத ஒரு மிகப்பெரிய உயரத்தை அவர்கள் எட்டியிருக்கிறார்கள். அதே போல் அடையாறு கேன்சர் ரிசர்ச் இன்ஸ்டியூட்டு இன்றைக்கி வந்து எங்கே சிகிச்சை, அதை பணம் கொடுத்து சிகிச்சை பெற முடியலனாலும் அங்கே ஒரு ஒரு பெரிய பெரிய சேவை அது. நேரடியாக அங்கே போகலாம். என்ன கட்டணம் அப்படிங்கிறது வந்து அவங்க முக்கியம் இல்லை, அங்கே சிகிச்சை தான் முக்கியம். என்ன முடியுதோ கொடுக்கலாம், முடியலைன்னா பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டல்னால் அது வந்து அந்த ஒரு சாதாரணமான நிலைமையிலேருந்து அந்த ஹாஸ்பிட்டல் அந்த அளவுக்கு அவங்க கொண்டு வந்திருக்காங்க. முழுக்க முழுக்க அவங்களோட அந்த நல்ல சிந்தனை, நல்ல எண்ணம் தான் ஏழைகளுக்கு உதவணும் அப்படிங்கிறது. இது மாதிரி நல்ல அரிய பல தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொண்டார். இந்த நிகழ்ச்சிக்கு அவர் வந்திருந்து நமக்காக பொள்ளாச்சியிலேருந்து வந்திருந்து இந்த சிறப்புரையை நமக்காக கொடுத்ததற்காக நமது அனைவரின் சார்பாக அவருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சாந்தி மந்திரம் எல்லாரும் சேர்ந்து சொல்லலாம். சர்வே பவந்து சுகினஹ, சர்வே சந்து நிராமயாக, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. போஜன மந்திரம் எல்லாருமே சேர்ந்து சொல்லலாம். பிரம்மார்ப்பணம் பிரம்மஹவிஹி பிரம்மாக்னௌ பிரம்மணாஹுதம் பிரம்மைவ தேன கந்தவ்யம் பிரம்ம கர்ம சமாதினா. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. நன்றி.